என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கென கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறது. உன்னை கண்ணீர் சிந்த அழ வைத்தவர்களுக்கு அழைப்பு மணி அங்கே அடித்து கொண்டே இருக்கின்றது. அதை எடுக்க மனமில்லாமல் அவர்கள் அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அழைப்பு மணி எங்கிருந்து வந்திருக்கிறது என்பதனையும் இது ஏன் அவர்கள் எடுக்காமல் இதனை தவிர்க்கிறார்கள் என்பதனையும் உனக்கு கருப்பன் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல என் குழந்தையே, ஒருவேளை இன்று இந்த செய்தியை என்னவென்று நீ கேட்காமல் விட்டுவிட்டாயானால் இந்த அழைப்பு மணி உன்னை அழைக்க நேரிடும் என்பதனையும் மறக்கக்கூடாது. நல்லதுதானே, அவர்களுக்கு அழைப்பு வந்திருக்கிறது, அவர்கள் அதனை ஏற்கவில்லை, எனக்கு வந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று என் பிள்ளை நீ சொல்கிறாய் அல்லவா? ஆனால் இந்த அழைப்பு மணி எங்கிருந்து வந்திருக்கிறது என்று தெரிந்தால் நீயும் இதனை எடுக்காமல் தான் ஓட்டம் எடுப்பாய். அப்படியானால் இந்த விஷயத்தை என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய காரியம் இந்த நேரம். நான் உன்னிடத்தில் இதையெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவு என்பது கிடைக்க வேண்டிய காலம். என் குழந்தை, எதற்கெடுத்தாலும் மனமுடைந்து நிற்காமல், எதற்கெடுத்தாலும் மனம் வெதும்பி நிற்காமல் உன்னை எப்பொழுதும் இந்த கருப்பனின் அருள் முன்னின்று காக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த கருப்பனின் அன்பு உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கருப்பன் எந்த இடத்தில் உன்னை கை கொடுத்து தூக்கிவிட்டேன் என்பதனை சற்று சிந்தித்து பார்த்தாயா? அப்பன் எந்த இடத்தில் உனக்கு முன்னின்று உதவி செய்தேன் என்று யோசித்து பார்த்தாயா? கருப்பன் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் இனிமேல் அடுத்தபடியாக நடந்தே தீரும். அடுத்த நிலைகளை உனக்கு நிச்சயமாக அது கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நாளும் எந்த நிலையும் உன்னுடையது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லிட வருகின்ற பொழுது தெய்வத்தின் அருளாசிகளோடு நீ எல்லாவற்றையும் முழுமையான மனநிறைவோடு பெற்றிட வேண்டுமல்லவா? கருப்பன் உனக்கு என்னவெல்லாம் எடுத்து கொண்டு வந்தாலும் அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை நீ சரியாக உன்னுடையதை மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாமல் எதை எதையோ நினைத்து என் பிள்ளை பதறியது உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை புரிந்து கொள்ளாமல் விட்டதற்கும் ஒரு காரணம்தானே. உனக்கு நான் மீண்டும் மீண்டும் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உடனிருப்பவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்கு என்னவென்று சரியாக புரிவதில்லை. இவர்கள் என்ன நோக்கத்திற்காக நம்மோடு பழகுகிறார்கள் என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஒவ்வொருவரின் எண்ணமும் ஒவ்வொரு விதமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
யார் யார் நம்மை நோக்கி எதற்காக வருகிறார்கள், நமக்கு இவர்கள் என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறார்கள் என்பதனை எல்லாம் என் பிள்ளை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிவதில்லை அல்லவா? இனிமேலும் இதையெல்லாம் நீ விட்டு விடாதே. இனிமேலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ தவிர்த்து விடாதே. கருப்பன் என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் நின்று உன்னை நிச்சயமாக காப்பாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உடனிருந்து உனக்கு அத்தனையிலும் நீ விரும்பியதை கொடுப்பான் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எதிராக நின்ற ஒருவருக்குத்தான் அழைப்பு மணி வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் வருகின்ற இந்த அழைப்பு மணியானது அந்த தெய்வத்திடமிருந்து வந்து கொண்டிருக்கிறது என்று நாம் சொல்வதை விட இந்த அழைப்பு மணியானது யமனிடத்திலிருந்து இவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, பொதுவாகவே ஒருவரினுடைய வாழ்நாள் என்பது அவரவர்களின் கைகளில் இருக்கின்றது. நேரம் ஏற்கனவே குறித்து வைக்கப்பட்டிருந்தாலும் புண்ணிய காரியங்கள் ஒருவருக்கு அதிகரிக்கும் பொழுது அவர்களினுடைய வாழ்நாளும் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒருவரினுடைய புண்ணிய செயல்கள் அவர்களின் வாழ்க்கையை அவர்களுக்கு மேலும் மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நாம் மறக்கக்கூடாது. இத்தனை நாளும் இத்தனை நேரமும் நாம் எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் என்னவென்று நாம் நினைக்கும் இந்த காலகட்டங்களை நீ எதையுமே அவ்வளவு எளிதில் தவிர்த்து விட முடியாது. இந்த கருப்பன் உனக்கு எப்பொழுதும் ஒன்றை மட்டும் நீங்காமல் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடந்திருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்திருந்தாலும் சரி, தெய்வத்தின் அருளினால் எல்லாமும் உனக்கு சரி செய்து கொடுக்கப்படும் என்று, புண்ணியங்களை சேர்க்க தொடங்கு என்று நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் உன் வசமாக்கி தருகின்ற பொழுது எப்பொழுதும் கருப்பன் உனக்கு கொடுக்கின்ற எச்சரிக்கை என்னவாக இருந்தது என்று சிந்தித்து பார்த்தாயா? சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் தீமையின் உருவங்கள். நல்லவர்களை எளிதாக கண்டுபிடித்து விட முடியாது. ஆனால் தீமைகளை உன்னால் உணரவே முடியாது. என்ன நோக்கத்தோடு இவர்கள் உன்னோடு பழகுகிறார்கள் என்பதனை நீ எவ்வளவுதான் உருண்டு பிறண்டு முயற்சி செய்தாலும் உன்னால் கண்டுபிடிக்கவே முடியாது. இவர்களின் நோக்கம் நமக்கு நிச்சயமாக மிக பெரிய அளவிலான திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் கொடுத்து கொண்டே இருக்கும். இவர்களினுடைய சிந்தனைகள் உன்னை எப்பொழுதும் வாழ விடாமல் செய்து கொண்டே இருக்கும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வரும்.
எந்த இடத்தில் நாம் எதை நினைக்கிறோம், எந்த இடத்தில் நாம் எதை கைவிட வேண்டும் என்று உனக்கு உணர முடியாதபடிக்கு சுற்றி சுற்றி வந்து இவை எல்லாமும் உனக்கு சோதனைகளையும் துன்பங்களையும் தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் முதல் நாம் எதையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல், இந்த நேரம் முதல் எந்த விஷயத்திற்காகவும் நாம் வருத்தம் கொண்டு நிற்காமல், கருப்பன் சொல்வது போல ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற்றிட வேண்டும் என்பதில் முனைப்போடு இரு. முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே இல்லை. நடக்காத விஷயங்கள் என்று இங்கு எதுவுமே இல்லை. உன்னை தேடி வந்து நான் உனக்கு நடத்துவது போல இந்த வாழ்க்கையில் எல்லா சந்தர்ப்பங்களும் உனக்கென்று அத்தனையையும் கொடுக்க நினைக்கும் பொழுது நீ இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வசமாக்கி இருக்க வேண்டும். தீமைகள் பெருகத் தொடங்கிவிட்டது, உன்னால் உணர முடியாமல் போய்விட்டது. தீமைகள் உன் வாழ்க்கையை ஆட்டி படைக்க தொடங்கிவிட்டது. ஒன்று, உனக்கு சில நேரங்களில் சில விஷயங்கள் புரிய வைக்க நான் நினைத்திருந்தால் கூட அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது என்பதுதான் உண்மை. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு நடத்துகின்ற எல்லாவற்றிலும் உனக்கான நிமிடங்களும் உனக்கான தருணங்களும் உன்னை மேலும் மேலும் ஆட்டி படைத்து கொண்டே இருந்தது என்பதுதான் உண்மை. இனி இதை எல்லாவற்றிலும் இருந்தும் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற பாடங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ள வேண்டும். நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். முன்பு இருந்தது போல வாழ்க்கை இப்படியே இருந்து விடலாம், நாம் ஏதோ ஒன்றை சமாளித்து எப்படியோ வாழ்ந்து விடலாம் என்று நீ நினைக்காதே. ஏனென்றால் இது இப்படியே இருக்க இருக்க இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சோதனைகளும் பல காயங்களும் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் பல இன்னல்களும் பல துன்பங்களும் உன்னை தொடர்ந்து வந்து ஆட்டி படைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவுதான் நாம் பட்டது எல்லாம் போதும் என்று நினைத்தாலும் நம்முடைய சேர்க்கைகள் சரியில்லாத பொழுது மீண்டும் இது போன்ற ஒரு விஷயத்திற்குள் சிக்கிவிடுகின்றோம். உன்னுடைய இந்த குணத்தை பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய இந்த இரக்க குணத்தை பயன்படுத்தி கொண்டு உன்னை இவர்கள் மேலும் மேலும் வேதனைப்படுத்தத்தானே துணிந்திருக்கிறார்கள். மேலும் மேலும் உனக்கு இன்னல்களை கொடுக்கத்தானே இவர்கள் துணிந்திருக்கிறார்கள். இதையெல்லாமும் என் பிள்ளை நீ உன்னிப்பாக கவனித்து கொண்டு அடுத்தது என்னவென்று இனிமேலும் சிந்திக்காமல் விட்டு விடாதே. நடக்கும் நல்ல விஷயங்களை நாம் கவனிக்க எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய உண்மைகளை எப்பொழுதும் நாம் புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எதுவென்றாலும் சரி, அந்த இடத்தில் நாம் நமக்கான ஒவ்வொன்றையும் உறுதிபட பெற்றுக்கொள்ளும் இந்த நேரம் இனி எல்லாமும் உனக்கான புரிதலை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, உன்னை வேதனைப்படுத்தும் பொழுது இவர்களுக்கு இரக்கம் வரவில்லை. உன்னை காயப்படுத்தும் பொழுது இவர்களுக்கு இரக்கம் வரவில்லை. ஆனால் நீ கஷ்டப்படுகிறாய் என்று சொல்லி, நீ வேதனைப்படுகிறாய் என்று சொல்லி உன்னிடத்தில் இரக்கம் காட்டுவதில் என்ன நியாயம் இருக்கின்றது? பிரச்சனைகளை உருவாக்கியவர்களே, அந்த பிரச்சனைகளை மேலும் மேலும் உனக்கு உருவாக்கி தந்தவர்களே இப்பொழுது உனக்காக இரக்கப்படுவது போல நாடகத்தை ஆடினால் நீ ஏமாந்து விடக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்களைக் கண்டு கைகட்டி சிரித்தவர்கள், எல்லாவற்றையும் கைகட்டி நின்று வேடிக்கை பார்த்தவர்கள் இவர்கள் அல்லவா? இதற்கு மேலும் இவர்களை எல்லாம் நாம் இப்படியே விட்டு வைக்க முடியாது. இதற்கு மேலும் இவர்களை எல்லாம் இப்படியே விட்டு விட்டோமானால் நாளை உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் ஒன்றுமில்லாததாக்கி உன்னை நடுத்தெருவிற்கு கொண்டு வந்து நிறுத்தி விடுவார்கள். உன்னை நடுத்தெருவில் நிறுத்தி உன்னை மேலும் மேலும் சோதனைக்கு ஆளாக்கி விடுவார்கள் என்பதனை நீ மறக்காதே. எல்லாமும் மாற வேண்டும். எல்லா நிலைகளும் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை தர வேண்டும். அதற்கு இவர்களுக்கான அழைப்பு மணி வந்தே தீர வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவர்களுக்கான சந்தர்ப்பம் வந்துவிட்டது. இவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நெருங்கி வந்துவிட்டது. ஆனால் நாம் சொன்னால் இதை கேட்க மாட்டார்கள். தெய்வம் சொன்னாலும் இதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். இவர்களுக்கு யார் சொன்னால் புரியும் தெரியுமா? யாரை கண்டால் இவர்களுக்கு பயம் வரும் தெரியுமா? அந்த யமனை அன்றி வேறு யாரை கண்டும் இவர்களுக்கு பயம் வரப்போவது கிடையாது. அதனால்தான் யமனை நான் இப்பொழுது இவர்கள் கண் முன்னால் காண்பிக்க துணிந்து விட்டேன்.
உன் கருப்பன் இதை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதில் இருக்கின்ற அர்த்தங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இருந்திருந்தால் இப்படி ஒரு நிலையை நான் உருவாக்கி இருப்பேன் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். யமனினுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறதல்லவா? எப்பொழுது உனக்கு என்ன நடத்த வேண்டும் என்று இருக்கிறதோ அப்பொழுது அதை உனக்கு நடத்தும் பொழுது அதை உனக்கு கிடைக்க விடாமல் செய்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்று சொல்லி உன் முன்னாலேயே நீலி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்ற இவர்களை எல்லாம் நாம் அவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியுமா? அவ்வளவு எளிதாகத்தான் இதை கடந்து விட முடியுமா? என்னாலும் எல்லாமுமே உனக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நேரம், எல்லாமும் உனக்கு தெளிவாக கிடைக்கக்கூடிய நேரம். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உனக்கு உணர்த்தி சொல்லும் காலம். இவர்களுக்கான அழைப்பு மணி யமனிடத்திலிருந்து இப்பொழுது வருவதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் இப்பொழுது அடிக்கப் போகின்ற இந்த அழைப்பு மணியானது இறுதியான அழைப்பு மணி அல்ல. இது அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி போன்றதுதான். இந்த எச்சரிக்கையிலேயே ஒருவர் திருந்திவிட வேண்டும். இல்லை, நான் இப்படித்தான் இருப்பேன் என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்களே ஆனால் மேலும் மேலும் இவை எல்லாமும் இவர்கள் வாழ்க்கையில் ஒரு துன்பங்களை உருவாக்கி தந்து கொண்டிருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மேலும் மேலும் இவர்களுக்கு கஷ்டங்களையும் சோதனைகளையும் தந்து கொண்டிருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேண்டாம் என்று நாம் யோசிக்கும் நேரங்கள் எப்பொழுதும் எதையாவது ஒன்றை சொல்லி உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று வருந்துகிறாய். இனிமேல் உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும்படி இந்த கருப்பன் உடனிருந்து உன்னை காப்பேன் என்பதனை நீ மறக்காதே. கருப்பனின் அன்பு எந்த இடத்திலும் உனக்கு கை கொடுக்க உதவும். கருப்பனின் அன்பு எந்த இடத்திலும் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். அதுபோல நீயும் நீ விரும்பியதை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். தீமைகளுக்கு பின்னால் ஒருபோதும் செல்லக்கூடாது. தீமைகள் உன்னை தொடர்வதை ஒருபோதும் நீ அனுமதிக்க கூடாது. இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான விஷயங்களை நிச்சயமாக உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான கால நேரங்களை எல்லாம் இது சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டும்.
கருப்பன் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். இல்லை, என்னதான் நடந்தாலும் எவ்வளவுதான் பயத்தை எனக்கு காண்பித்தாலும் நான் செய்வதை செய்து கொண்டுதான் இருப்பேன் என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்கள் தெய்வத்தின் பிடியிலும் சரி யமனின் பிடியிலும் சரி இருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யமனின் பிடியிலிருந்து ஒருபொழுதும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து இவர்களால் மீண்டு வர முடியாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் நான் இருக்கிறேன், என்னாலும் நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, இதுவெல்லாம் எதற்கு உனக்கு திரும்ப வேண்டும், எதனால் உன்னை நோக்கி இது வந்துவிடும் என்று நான் சொன்னேன் என்று அர்த்தம் உனக்கு புரிகிறதா? என் பிள்ளையே, யாரும் எதையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதற்காக நீ எப்பொழுதும் தவறான பாதையில் பயணித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் உன்னிடத்தில் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலும் எந்த தவறுகளையும் நீ செய்துவிடக்கூடாது. எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை நீ தேவையில்லாத எந்த ஒரு சூழ்நிலைகளையும் நீ தவிர்த்து விடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் நமக்கு எதையும் செய்கிறார்கள் என்று சொல்லி நீயும் அதே தவறை அவர்களுக்கு திரும்பச் செய்ய முன் வந்துவிடக்கூடாது. அதே தவறை இந்த வாழ்க்கையில் நடத்திவிட ஒருபொழுதும் நீ அனுமதி கொடுத்து விடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே நான் இருக்கும் இந்த நேரங்களில் உனக்கு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் சரியாகவே நடக்கும். எப்பொழுதும் உனக்கு விரும்பியது மனநிறைவோடு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் அத்தனை ஆச்சரியங்களையும் இனிமேல் நடத்தட்டும். யார் எந்த தவறுகளை செய்கிறார்களோ அந்த தவறுகளாலேயே அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் விரும்பிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் அவர்களுக்கு நடத்தப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் நான் இருக்கிறேன் என்பது உனக்கு புரிய வரும். இனி என்னாலும் நான் உன்னை தொடர்கிறேன் என்பது விரைவாகவே உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். நடக்கும் விஷயங்கள் நல்லதாக நடந்து உன்னை மேன்மைப்படுத்துவதை என் பிள்ளை எப்பொழுதும் நீ சரியாக உணர வேண்டும். கருப்பன் என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் உன்னோடு உருவாகி நிற்கும் பொழுது இந்த இடத்தில் நின்று எந்த விஷயத்தையுமே என் பிள்ளை நீ விட்டுவிட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள்.
கருப்பன் இருக்கும் இந்த நேரத்தை நீ சரியாக எப்பொழுதும் நீ விரும்பியது போல உன்னால் உருவாக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அது போதுமல்லவா? இனி என் பிள்ளை நீ சந்தித்ததை எல்லாம் விடுத்து உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ தயாராகிவிடு. நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கலக்கமும் வேண்டாம். நான் உன் அப்பன் கருப்பன் இருக்கும் பொழுது நீ பதற வேண்டாம். தீமைகள் அதற்குரிய தண்டனையை அனுபவித்துக் கொண்டே இருக்கும். நன்மைகள் வாழ்க்கையில் அவர்கள் ஆசைப்பட்ட வெற்றியை அடைந்து கொண்டே இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் சரியாகவே நடக்கும். எல்லாமுமே தெளிவாகவே நடக்கும். எல்லா விஷயங்களும் தெளிவான புரிதல்களையே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.